செய்யறாங்க இல்லையா, அதுதான் இந்த இயக்கத்திற்கு கிடைத்த பெரும் வெற்றி. நீங்க உட்காருங்க, ஏன் எந்திரிக்கிறீங்க? உட்காருங்க. சும்மா உட்காருங்க. உங்ககிட்ட கேட்கிறேன், இங்க நிறைய பெற்றோர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? மேலையும் பார்த்து தான் கேட்கிறேன். என் என் பிள்ளை படிச்செல்லாம் கஷ்டப்பட மாட்டான். நான் தையல் தொழிலை என் பிள்ளை கற்றுக் கொடுத்துக்கிறேன், நீங்க சொல்றீங்க. நான் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் தரேன், என் பிள்ளை படிக்க வேணாம். இந்த மண்ணில் பிறந்த நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இங்க நம்ம
ஆமா, வடிவேலு படம், காமெடி படம். அந்த இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசிய இன்றைக்கு அரசியல்ல பார்த்தா யார் மாதிரி தோணுது? நான் சொல்லலைங்க, நீங்க சொல்றீங்க எடப்பாடி பழனிசாமின்னு, நான் சொல்லல. ஆக இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியினுடைய மறு வாரிசாக இன்றைக்கு தமிழக அரசியலில் உருவெடுத்திருக்கின்றவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதை நான் சொல்லவில்லை, நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அவர் இல்லாட்டி நாளைக்கு அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருவார், என்ன இம்சை அரசன் சொல்லி சொன்னார்னு சொல்லி. நான் கேட்கவே இல்லை, பொதுமக்களுடைய கருத்து அந்த கருத்து என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அப்ப எந்த அளவுக்கு அரசியல்ல அவர் ஜோக்கராக இன்றைக்கு கருதப்படுகிறார். அதாவது ஒரு கட்சிக்குடைய தலைவர் அந்த தலைமை பண்புக்கு உரியவராக இல்லாமல், அதற்குரிய தகுதியுள்ளவராக இல்லாமல் இன்றைக்கு எல்லோரும் பார்த்து கிண்டலும் நக்கலும் கேலியும் நையாண்டியும் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த கட்சி வந்து ஆட்சியை பிடிக்க போதா? தலை சரியில்லைன்னா வாழும் சரியா இருக்காது, எதுவும் சரியா இருக்காது. எனவே தலை சரியில்லாத கட்சி தான் இன்றைக்கு இருக்கிறார்கள். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைய அரசியலிலே, தமிழக அரசியலிலே மக்களுக்கான திட்டங்களை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிற அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. நாங்கள் கொண்டு வந்திருக்கிறதை போல திட்டங்களை எந்த அரசும் கொண்டு வரவில்லை. இந்தியாவுக்கே முன்னோடியான திட்டங்களை எல்லாம் நாங்கள் இங்கே கொண்டு வந்தோம். அதனால்தான் இன்றைக்கு மக்கள் மனதிலே இடம் பிடித்திருக்கின்ற முதலமைச்சராக மாண்புமிகு தலைவர் தளபதி இருக்கின்றார். அவரை நம்பி இந்த இயக்கம் இருக்கிறது. பழனிசாமியை நம்பி அதிமுக இல்லை. தளபதி ஸ்டாலினை நம்பி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அவருடைய உழைப்பாலே இந்த இயக்கத்தை உயர்த்துவார். அதற்கு உறுதுணையாக உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். இந்த இரண்டு நம்பிக்கை நட்சத்திரங்கள் இந்த இயக்கத்தை இன்னும் அடுத்த நூற்றாண்டுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஆற்றல் மிக்க சக்திகளாக விளங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதை அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள். ஆனா அங்க யார் இருக்காங்க? இப்ப எல்லாம் பிரிஞ்சு கிடக்குறாங்க. நாங்க எங்களுக்கு கூட்டணி எதிர்த்து நிற்கிறவங்களும் வலுவானவங்களா இருக்கணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். அதுக்காக நீங்க சின்ன பின்னமாகலாம் போகணும்னு விரும்பவில்லை. அந்த அம்மா சொன்னாங்களே, கண்ணு கெட்டின தூரம் வரை எதி எதிரிகளே எனக்கு தெரியவில்லை என்று. அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லல. எதிரிகள்லாம் இருக்காங்க, தனித்தனியாக நிற்கிறாங்க. அவங்க சேர்ந்து வந்தாலும் சரி, தனித்தனியாக வந்தாலும் சரி, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவர்களை வெல்லக்கூடிய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது.
இங்கே நம்முடைய தேர்தல், அதாவது இந்தியா முழுக்க ஒரே நாளில் எல்லாத்துக்கும் நாடாளுமன்றம் சட்டமன்றம் எல்லாவற்றுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கணும். சரியா தேர்தல் நடத்திடுவோம். தேர்தல் நடந்த போது ஏதாச்சும் ஒரு கட்சி ஒரு மாநிலத்தில் எடுத்துக்கோங்க, அவங்க ஆளுகிற மாநிலங்களில் ஏதாச்சும் ஒரு மாநிலத்தில் மெஜாரிட்டி இல்லாமல் போச்சு, தொங்கு சட்டசபையாக வருகிறது, அங்கே ஆட்சி கவிழ்கிறது. அப்போ என்ன பண்ணுவீங்க? மூணாவது மாதம் திருப்பி தேர்தல் நடத்த போறீங்களா? அல்லது ஆறாவது மாதம் தேர்தல் நடத்தினா அதுக்கு ஆயுசு நாலரை வருஷம். இப்போ அடுத்து ரெண்டு வருஷத்துல தேர்தல் நடத்தினா ரெண்டு வருஷம் ஆயுசு. அல்லது நாடாளுமன்றத்துக்கே தேர்தல் வந்துச்சுன்னா அதுக்கு மூணு வருஷம் ஆயுசு. இப்படி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசாங்கம், ஒரு பொது பொது தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசாங்கம் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி நடத்த வேண்டியது என்பதுதான் அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தையே திருத்துறேங்கிறாங்க. அந்த சட்டத்தை திருத்துவதற்கு மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி வேணும். பாராளுமன்றத்திலே மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி வேண்டும். இன்னைக்கு நிதிஷ்குமார் தயவுலையும் சந்திரபாபு நாயுடு தய தயவுலையும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு மெஜாரிட்டியே கிடையாது, அதாவது தனி மெஜாரிட்டியே கிடையாது. அவங்க மூணில் ரெண்டு பங்கு மெஜாரிட்டிக்கான சட்டத்தை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் தப்பாட்டம் ஆட போறாங்க. பாரதிய ஜனதா தப்பாட்டத்தில் ரொம்ப கெட்டிக்காரங்க. எப்பவுமே ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அதை எந்த எல்லைக்கு சென்று செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக சொல்லுகிறோம். அவர்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது. அவர்கள் மற்றவர்கள் தயவிலே ஆட்சி நடத்துகிறார்கள். சிம்பிள் மெஜாரிட்டி கிடையாது. ஆனால் மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டியோடு நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு சட்டத்தை இன்றைக்கு பாராளுமன்றத்திலே கொண்டு வருவதற்கு அவர்களுக்கு துணிச்சல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் ஏதோ ஒரு கோல்மால் செய்து அந்த சட்டத்தை நிறைவேற்றப் போகிறோம். இது ஜனநாயகத்தின் படுகொலை, ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கின்ற செயல் என்பதை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறது. உனக்கு மெஜாரிட்டியே கிடையாது, மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி எங்கே காமிக்க போறீங்க? மேஜிக்லையா காமிக்க போறீங்க? கிடையாது. அதற்கு பதிலாக எதிர்கட்சிகள் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அதான் உடனடியாக ஸ்பீக்கர் இருக்காரு, வெளியே போ வெளியே போன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு இன்றைக்கு நாள் முழுவதும் நீங்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவீர்கள், நாள் முழுவதும் வெளியேற்றப்படுவீர்கள் என்று சொல்லி முடிச்சுட்டு இருக்கிறவங்களை வச்சு நிறைவேற்ற போறாங்க. எந்த சட்டமுமே அங்கே விவாதமின்றி இருக்கிறவர்களை வைத்துக் கொண்டு அதை எதிர்க்கின்றவர்களை வெளியேற்றிவிட்டு கொண்டு வருவதுதான் கடந்த பத்தாண்டு காலத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியினுடைய வழக்கம். அது தொடர்கின்றது. இதற்கு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் துணை போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, நிபந்தனையினுடைய அடிப்படையில் தான் நாங்கள் ஆதரிக்கிறோம், எங்களுக்கு பிடிக்காத கொள்கைகளை எதிர்க்க மாட்டோம்னு. அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏற்றுக்கொள்கிறார்களா? ஒரே நாடு ஒரு தே ஒரே தேர்தல் என்று இந்தியாவினுடைய அரசியல் அமைப்புக்கு நிச்சயமாக சாத்தியமில்லாத ஒரு செயல். ஏன்னா இன்றைக்கு பல வெளிநாடுகளில் வந்து வெவ்வேறு வகையான தேர்தல்கள். இந்தியா என்பது உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா தான். ஜனநாயகத்தை இன்றைக்கும் கட்டி காப்பாற்றுகின்ற நாடு இந்தியா தான். எனவே இங்கே ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஜனநாயகத்தினுடைய குரல் வளையை நெரிக்கின்ற செயலாக அமைந்துவிடும் என்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றோம். அது வருகிற பொழுதுதான் எதிர்ப்பை தெரிவிப்போம். ஆனால் தெரிவித்தா உடனே அங்கே ஸ்பீக்கர் வெளியேற்றி விடுவார், காங்கிரஸ் வெளியேற்றி விடுவார், மற்றவர்கள் எல்லாம் வெளியேற்றி விடுவார். நாள் முழுவதும் வெளியேற்றப்படுகிறது என்று சொல்லிவிட்டு அந்த சட்டத்தை கொண்டு வருவார்கள். இதுதான் அவர்களுடைய பழக்கம். ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற தீர்மானத்தை அவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றினாலும் உச்ச நீதிமன்றத்திலே அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். ஜனநாயகத்தை பாதுகாப்பதிலே இந்தியாவிலேயே முதல் குரல் கொடுப்பவராக தலைவர் தளபதி ஸ்டாலின் இருப்பார் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இன்னொரு பிரச்சனைங்க விட்டீங்கன்னு, நாங்கள் ஒன்றும் செம்பரம்பாக்கம் ஏரியை நடு இரவிலே பொதுமக்களுக்கு தெரிவிக்காமல் திறந்து விட்டு விட்டு அதனாலே கரையோரத்திலே இருந்து இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மக்கள் அந்த வெள்ளத்தை திறந்து விட்டத காரணத்தால் அங்கே பலியானார்கள். அந்த செயலுக்கு பழனிசாமி பொறுப்பாவார், ஜெயலலிதா பொறுப்பாவார், நாங்கள் பொறுப்பாக மாட்டோம். காரணம், எங்களை பொறுத்த வரைக்கும் சாத்தனூர் அணை இன்றைக்கு பன்னிரண்டு மணிக்கு திறக்கப்பட போகிறது. மூவாயிரத்தி ஐநூறு கன அடி, நாலு மணிக்கு ஐயாயிரத்தி ஐநூறு கன அடி, எட்டு மணிக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கன அடி, மறுநாள் காலையில பத்தாயிரத்தி ஐநூறு கன அடி. அறிவித்து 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 கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு அதற்கு பிறகு அணையை திறந்தவர்கள் நாங்கள். எனவேதான் கரையோரத்தில் இருந்த எந்த ஒரு உயிரும் பலியாகவில்லை என்பதை மறந்து விடாதீர்கள். நாங்கள் சொல்லாம திறந்திருந்தா எத்தனை பேர் செத்திருப்பாங்க. எனவேதான் மக்களுக்கு வந்து இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மீது நம்பிக்கை இருக்கிறது. நமக்கு பாதுகாப்பாக முதலமைச்சர் இருக்கிறார்.